கம்யூனிஸ்டுக்கெல்லாம் ஓட்டே இல்லை, குறைஞ்சு போச்சு. இல்லை, இவங்கெல்லாம் வந்து திமுகன்ற ஒரு மாயை, அதிமுகன்ற மாயையோட டிராவல் பண்ணும் போது அவங்க ஒரு எம்எல்ஏ, 4 எம்எல்ஏ ஆகுறாங்க. விடுதலை சிறுத்தைக்கும் அதே தான்.
இப்போ சிபிஎம்ல இருந்து சண்முகம் வந்து டக்குன்னு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பிட்டு போட்டாரு,
அதெல்லாம் அரசியல்.
ஒரு கூட்டணி இல்லைன்னா வெற்றி பெற முடியாது திமுகவால்னாரு.
ஆமா ஜூடு,
அதுக்கப்புறம் வந்துட்டு இல்லை நாங்கள் அந்த கூட்டணியில தான் இருப்போம்னாரு, எக்ஸ்ட்ரா சீட்டுக்கு போடுறாரு.
அதாவது இதெல்லாம் வந்து கம்யூனிஸ்ட்லாம் வந்து வெளியே போச்சுன்னா திமுக கவலவே படாது, கவலையே பட மாட்டாங்க.
அது என்ன இப்போ கம்யூனிஸ்டோட நிலைப்பாடு என்ன? திமுக கவலைப்பட மாட்டாங்க.
என்னங்க ஓட்டு இருக்கு அவங்களுக்கு? ஒரு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 தொகுதி வேணா சொல்லலாம். அந்த பெரம்பூர், இந்த மாதிரி இந்த ஏரியா, வில்லிவாக்கம், இங்கெல்லாம் சொல்லலாம். எல்லா இடத்துலையும் அவங்க டிசைட் அத்தாரிட்டிலாம் கிடையாது. இப்போ கிடையாது. கம்யூனிஸ்ட் எல்லாம் மாறிட்டு வந்துட்டாங்க. ஒரு காலம்
ஏன்னா அவங்களும் ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருந்து ஒதுங்கி தான் இருக்காங்க. இப்போ பேச வேண்டிய இடத்துல, போராட்டம் பண்ண வேண்டிய இடத்துல பண்றது இல்ல.
ஆமா, அதாவது இவங்க ஆரம்பித்த காலத்துல வீடை விட்டு வாசலை விட்டுட்டு கட்சியே வந்து நின்றுக்கிட்டு உண்டியல் எடுத்துட்டு அதுல வர கணத்தை வச்சு கட்சி நடத்துனாங்க. இப்பெல்லாம் மாடர்ன் கல்ச்சர் ஆகி போச்சு.
இப்போ அவங்களும் கமர்ஷியலுக்குள்ள போயிட்டாங்க.